அமைச்சர் ஜான்குமாருக்கு லாகா ஒதுக்காவிட்டால் வழக்கு, RLV மக்கள் முன்னேற்றக் கழகம் எச்சரிக்கை. புதுவை RLV மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் வெங்கட்ராமன் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமாருக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்து 147 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் முதல்வர் ரங்கசாமி எந்த லாகாவையும் அமைச்சர் ஜான்குமாருக்கு இதுவரை ஒதுக்கவில்லை. இது சம்பந்தமாக 2 முறை கவர்னர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன். நடவடிக்கை எதுவும் இல்லை. இந்தியாவில் லாகா இல்லாத ஒரு அமைச்சர் புதுவையில் தான் இருக்கிறார். இந்த விஷயத்தில் முதல்வர் ரங்கசாமி ஜனநாயக கடமையாற்ற தவறிவிட்டார். தனது சொந்த விருப்பு வெறுப்பின் காரணமாக அமைச்சருக்கு லாகா ஒதுக்காத காரணத்தினால் லாகா இல்லாத அமைச்சருக்கு மக்கள் வரிப்பணம் வீணாக செலவு செய்யப்படுகிறது. இது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா? எனவே RLV மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில தலைவர் என்கிற முறையில் அமைச்சர் ஜான்குமார் அவர்களுக்கு உடனடியாக லாகா ஒதுக்க வேண்டும் என்று கவர்னர், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர், கவர்னரின் தனி செயலாளர் மற்றும் தலைமை செயலாளர் ஆகியோர்களுக்கு உடனடி நடவடிக்கை வேண்டி கடிதம் அனுப்பியுள்ளேன். இனியும் லாகா ஒதுக்காமல் தாமதித்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம். அமைச்சர் ஜான்குமாருக்கு உடனடியாக லாகா ஒதுக்க கோரி கவர்னர் மற்றும் முதல்வர் ரங்கசாமி ஆகியோருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்றால் சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து அமைச்சர் ஜான்குமாருக்கு உடனடியாக லாகா ஒதுக்க கோரி RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என்று இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.